ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டீ கடையில் தான் இருக்கோம். இப்போ எதுக்கு இந்த வீடியோனா, நம்ம வந்து ஒரு சந்தோஷப்பட்டோன்னா அது 5 நிமிஷத்துக்கு கூட நிலைக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அது ஏன்னே தெரியல. எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா இல்லை எல்லாருக்குமே அப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியல. என்ன அப்படி நடந்ததுன்னா, இப்போ நாங்கள் வந்து பஸ்ஸில் இருந்து இறங்கணும் பார்த்துக்கோங்க. இறங்கணும் ஆனால் சரி டீ சாப்பிட்லான்னு இங்கே வந்தோம் பார்த்துக்கோங்க. டீ சாப்பிட எங்களை விட்டுட்டு குடு குடுகுன்னு வேகமாக ஓடி போயிருக்காருங்க. எங்கே போயிருக்காருன்னா சாராயம் வாங்க. அதுவும் வாங்கி கரெக்டாக மறைச்சி வைப்பார் எப்பவும். அதே மாதிரி தடவுற பாட்டில் எப்படி இருக்கும் ஒரு மனுஷிக்கு? அப்போ எங்களை விட உனக்கு அதுதான் மெயினு. கேட்டால் என்ன பதில் சொல்கிறாருன்னா, நைட்டு ஃபுல்லாக தூங்கலையாம்மா அவரு, அதனால சாராயம் குடித்தாதான் ஒரு அளவு உயிர் வாழ முடியுமாமா. அப்போ நாங்கள் மட்டும் தூங்கி ரெஸ்ட் எடுத்து நல்லா வந்திருக்கோம். அப்போ நாங்களும் அடிக்கலாமே, நம்மளும் அடிக்கலாம் இல்லை, நம்மளுக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்கே, நம்மளும் போய் அடிக்க வேண்டியதானே. ஆ பார்த்துக்கோங்க, நான் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் தான் இருந்திருக்கேன். காலையில் தான் ஒரு இடத்துல போய் நான் லைட்டாக கண்ணை சந்தேன். அப்போ எனக்கு எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்கள். அதுவும் நான் பிள்ளைய வச்சு பார்த்துட்டே காவல் இருந்து பார்த்துட்டே இருக்கணும். கேட்டால் இந்த ஒரு காரணம், அவன் நல்லா தூங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தூங்கிட்டான். கேட்டால் இந்த ஒரு காரணம் சொல்கிறது, எனக்கு அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு. இதெல்லாம் என்ன பொழப்பு? இப்போ எங்கே போய் தொலைஞ்சானு தெரியல. நான் இங்கே கடையிலேயே உட்காந்துட்டேன். எனக்கு நீ வேணவே வேணான்னு உட்காந்துட்டேன். சி, இதெல்லாம் ஒரு பொழப்பா, எரிச்ச மயிரா இருக்கு நமக்கெல்லாம். எனக்கெல்லாம் இது பிடிக்கவே பிடிக்காது, அறவே பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே ஒரு தப்பு செஞ்சுட்டு அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறதே எனக்கு பிடிக்கவே சுத்தமாக அறவே பிடிக்காத ஒன்றுனா இந்த மாதிரி விஷயங்கள் தான். சரி.